Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்கள் தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல். என்னடா இப்படி கொத்து மாதிரி நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அம்மா குளிச்சோன்னே இழுத்துட்டு வந்துட்டாங்க பிடிச்சி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மீனெல்லாம்
மீனை வந்து நல்லா கழுவி வச்சுக்கணும். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா பாறை மீன். இது வந்து ஆக்சுவலாக இங்கே டேம் மீன். இங்கே கடல் மீன்லாம் அவ்வளோவா கிடைக்காது, அதனால டேம் மீன். ஸோ அதுக்கு மசாலா என்னென்ன அரைக்கணும்னு பார்த்தா இஞ்சி,
பூண்டு,
பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம்.
சீரகம் அம்மா இன்னும் சேர்க்கலை, இப்போதான்.
சீரகம் சேர்த்துட்டேன். மிளகு சேர்க்கல.
ஓ
மிளகு, சீரகம், சோம்பு. எல்லாரும் மீன் மசாலா தானே போடுவாங்க கடையில் வாங்கி. இந்த மசாலா போட்டு அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும். மீன் ஃப்ரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரியா?
ம்
இப்போ அதுலேயே வந்து கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளி வந்து நம்ம குழம்பு கரைச்சி வைப்போம்ல, அதை வந்து இதை கொஞ்சோண்டு ஊற்றிக்கணும்.
புளி,
அப்போனா அந்த வறுவல் மீன்லேயும் வந்து அந்த புளிப்பு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மீன். சரியா? ஆ, என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லு, சத்தமாக சொல்லு.
ஆ ம் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சோம்பு, சீரகம், அப்புறம் இது
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம். இது இல்லைம்மா, இந்த ரவுண்டாக இருக்குல்ல மிளகு, சாரி.
மிளகு, அது தெரியாதா என்னன்னு? மிளகு, அதில் கொஞ்சமாக புளி தண்ணி. இதை இப்போ அரைச்சிட்டு வா.
ஆ
மசாலா அரைச்சாச்சா? அதில் வந்து கொஞ்சம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டுக்கலாம் கலருக்கு.
ம்
சரியா?
ம்
அது போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். பொரிக்கும் போது அரிசி மாவு போட்டு பொரிச்சுக்கலாம்.
ஓகே ஓகேம்மா.
இப்போ இதை ஃபிஷ்ஷில் தடவிட்டு ஃப்ரீசரில் ஒரு 1/2 an hour வைக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து ஒட்டாமல் வரும் எண்ணெயில். இல்லாட்டி நம்ம தவாவில் போட்டோன்னே ஒட்டிக்கும். சரியா?
ம்
அது நல்லா தடவியாச்சா? நல்லா மாவு இது இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணியாச்சா? இப்போ ஃபிஷ்ஷுக்கு மேலே வந்து தடவி விடுவோம்.
தடவலாம்.
ஃபிஷ்ஷை குளிப்பாட்டலாம் மசாலாவால்.
ஃபிஷ்ஷில் நம்ம நல்லா தடவிக்கலாம்.
வேற யாராவது வராங்களான்னு கேளு.
ஃபிஷ்ஷில் வந்து நல்லா தடவியாச்சு. இந்த ஃபிஷ்ஷையும் வச்சிடலாம் தட்டில்.
தடவிட்டு ஃப்ரீசரில் கொண்டு போய் ஒரு 1/2 an hour வச்சிரு. சரியா? ஆ, ஃப்ரீசரில் அப்படியே அந்த பிளேட்டை வச்சிரு.
ம்
வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிக்கும் போது அரிசி மாவு போட்டு பொரிச்சுக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் ஒட்டாமல் வரும்.
ஃபிஷ் வந்து எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கே இருக்காது, பொரிக்கும் போது எல்லாம் காலி ஆகிடும். சுட சுட சாப்பாட்டுக்கு ஒன்றும் இருக்காது.
அன்றைக்கி நாங்கள் வந்து சிக்கன் 65 செஞ்சோம்ல கைஸ், எங்கள் அம்மாவும் எல்லாரும் பொரிக்கும் போல எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஏம்மா?
அது வந்து பொரிக்கும் போது சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை முடிச்சுட்டு இதை ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம மீன் குழம்பு வச்சுட்டோன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இதை எடுத்து அப்படியே ஃப்ரையும் பண்ணிடலாம். நீங்கள் வெறுமனே அந்த கடையில் விற்கிற மசாலாவை தடவாமல் இது கூட கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். புளியும் போட்டோன்னா இந்த புளிப்பாக இருக்கும் ஃபிஷ்ஷு, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் வீட்டில் ஃபிஷ் எல்லாம் காலியாகிடும், பொறிக்கையிலே காலியாகிடும்.
ம்.
2 நிமிஷம். உங்கள் வீட்டில் எல்லாம் சண்டே இன்றைக்கி என்ன சமையல்? இன்றைக்கி ஆச்சி வீட்டில் பிரியாணி,
Which biryani?
Mutton biryani.
ஆச்சி வீட்டில் நான்வெஜ்
சாப்பிட்லாமா? தாத்தா செத்து தான் 16 நாள் ஆயிடுச்சு.
ஓ, அதனாலயா?
அதெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறனால கணக்கே கிடையாது எதுவுமே. 16 நாள் ஆகி கருமாதி நம்ம தான் புண்ணியதானம்லாம் பண்ணிட்டோம்ல, சாப்பிடுவோம்.
ம். இப்போ ஃபிஷ்ஷில் எல்லாமே தடவியாச்சு. இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ
ஃப்ரிட்ஜில் இல்லை, ஃப்ரீசரில்.
ஃப்ரீசரில் வச்சிடணும். இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
இப்போ மீன் குழம்புக்கு சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சிடணும்.
ம்.
மீன் குழம்பு நல்லெண்ணெயில் தான் செய்யணும், கல்லெண்ணெயில் செய்யக்கூடாது. அப்போ தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்னா சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கணும், பூண்டு நிறைய நறுக்கி வச்சுக்கணும், தக்காளி நறுக்கி வச்சுக்கணும், அப்புறம் கருவேப்பிலை.
ம். ம்.
தாளிக்கிறதுக்கு கடுகு,
மா பா.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாமா?
ம். நல்லெண்ணையா?
ஆமாம், நிறைய ஊற்றிக்கணும் நல்லெண்ணெய், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன்.
ம்.
அப்புறம் வெந்தயம் கொஞ்சமாக போடணும். நிறைய போட்டால் குழம்பு வந்து கசக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு வரமிளகா 2 வரமிளகா பிச்சு போடணும். எப்படி போடணும்?
பிச்சு போடணும்.
போட்டுட்டு கடுகு பொரியுதா?
ம்.
கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம்.
காய்ஸ், லட்சணா வந்துட்டா. இதோ.
ஆயில் பாத் எடுத்தாச்சு எல்லாம் ஆயில் பாத்.
எஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆயில் தேய்ச்சிட்டேன். அப்புறமா
இப்போ இது நல்லா வந்து சின்ன வெங்காயம் வதங்கணும், சரியா? நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். இப்போ தான் போட்டிருக்கோமா, ப்ரௌன் கலரில் வதங்கணும். மீன் குழம்புல வந்து வெறும் புளி மட்டும் ஊற்றி செய்யலாம், தேங்காய் ஊற்றி செய்யலாம். நான் தேங்காய் ஊற்றி தான் செய்வேன், எனக்கு அதான் பிடிக்கும். குழம்பு அப்போ தான் கெட்டியாக இருக்கும். கெட்டியாக இருக்கும் டி குழம்பு.
ஓகே.
இந்த எரும மாடு இது புளி மீன் குழம்பே சாப்பிடாது, பைத்தியம்.
நான் குழம்புனாலே சாப்பிட மாட்டேன்.
ஃபிஷ் ஃப்ரை தான் திங்கும், சிக்கன் ஃப்ரை சாப்பிடும். மீன் குழம்புனா இதுக்கு ஆகவே ஆகாது. சூப். இப்போ ஆனியன் வந்து பாதி ஃப்ரை ஆகையிலே பூண்டு போட்டுக்கணும். பூண்டு வந்து நிறைய போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பூண்டு எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கா, நல்லா வதங்கட்டும். பூண்டு வேகணும்.
ம். நல்லா வதங்கட்டும்.
இந்த பாரு, நல்லா வதங்கிடுச்சா? பூண்டு வெங்காயம் எல்லாம் கலர் மாறிடுச்சா?
ம்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
ம்.
தக்காளி போட்டு தக்காளி நல்லா ஃப்ரை பண்ணணும். தக்காளி நல்லா வதங்கணும்னா
ம். இது நல்லா வதங்கட்டும்.
தக்காளி வதங்கிடுச்சா? இல்லை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு தூள்.
குழம்பு தூள் போடுவியாம்மா?
அப்புறம் போட்டால் தானடி மீன் குழம்பு.
நீ எதுவுமே சேர்க்க மாட்டா தானே?
இல்லையே,
இதுவும் சேர்ப்பியா?
சாம்பார் தூள் தீர்ந்து போச்சு வீட்டில். நல்லா கடை சாம்பார் தான். ஓகேயா? எல்லாம் போட்டாச்சா? நல்லா இதை நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயிலே இந்த கொஞ்ச நேரம் இந்த மிளகா பொடியெல்லாம் வதங்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது இப்போயே, சரியா? அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
ம்
ஓகே பார், இப்போ பாரு, தெரியுதா? கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்.
ம்
அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்தோடனே புளி கரைச்சி ஊற்றிக்கணும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இப்போ பாருங்க, இப்போ பாரு என்னாச்சு, வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி அந்த எண்ணெயெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிச்சா.
ம்
இப்போ நம்ம புளி பாரு, புளி நல்லா இவ்வளோ பெரிய புளி, லெமன் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுட்டு இதில் ஊற்றிடணும். இரு வரேன்.
ம்.
மிச்சம் கொஞ்சம் புளி இருந்துச்சுல்ல, அதையும் கரைச்சி ஊற்றிடலாம்.
ஏம்மா இவ்வளோ ஸ்லோவாக செய்கிற?
ஸ்லோவாக செய்யல, அப்படி பொறுமையாக செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதான செஞ்சு தூக்கி போட்டால் அது குழம்பு மாதிரியே இருக்காது. பொறுமையாக நீட்டாக அழகாக இன்ட்ரெஸ்டாக ரசித்து ருசித்து செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏனாதானு சமைச்சா வாயிலே வைக்க முடியாது.
ஆ.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்படியே கொதிக்கட்டும் குழம்பு.
ம்.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொதிக்கட்டும் குழம்பு.
ம்.
குழம்பு கொதிக்கும் போது தான் மீனை போடணும். ஏங்க சவுண்டு
டன்.
இப்போ பாரு, குழம்பு நல்லா கொதிக்குதா?
ம். ஏம்மா நீ இன்னும் மீனே போடல?
மீனை லாஸ்ட்ல தான் போடணும்.
ஓகே.
குழம்பு கொதிக்குதா?
ம். ஏம்மா ஆச்சி தான் இதே செய்ய மாட்டாங்களே நான்வெஜ், அப்புறம் நீ எப்படி கற்றுக்கிட்ட?
நானாக தான் கற்றுக்கிட்டேன். இப்போ தேங்காய் கொஞ்சமாக சீரகம் அரைச்சி வச்சது.
அரைச்சி வச்சிருந்தது.
ஒவ்வொருத்தரும் இது ஊற்ற மாட்டாங்க, ஆனால் இது ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஊற்றுவேன்.
ஓ, இப்போ நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கணும்.
ம்.
குழம்பு கொதிக்குதா? கொதிக்கையில் மீனை போட்டுடணும். மீன் வந்து ஒரு 5 டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சா? மீன் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் கொதிக்க விடணும், சரியா?
ம்.
கொதிக்க விட்டா மீன் குழம்பு இன்றைக்கி சாப்பிடு, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடு, சரியா?
நம்ம வந்து மீன் குழம்பு செஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். அரிசி மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க.
அப்போ சவுண்டாக போய் ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஃபிஷ் ஃப்ரை பண்ண நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நிறைய ஆயில் சேர்க்குறியம்மா.
கொஞ்சமாக சேர்த்தாலும் மீன் வராது, வறுகாது.
ஓ,
அந்த ஆயிலில் வந்து 2 கருவேப்பிலை அப்படி போடணும். போட்டால் அந்த மீனில் வந்து கருவேப்பிலை டேஸ்ட்டு தெரியும். இது கருவேப்பிலை இதாகிடுச்சா?
இப்போ ஃபிஷ்ஷை வந்து
ஃபிஷ்ஷு வந்து கொஞ்சமாக அரிசி மாவில் டிப் பண்ணிவிட்டு இது போட்டுக்கலாம். அரிசி மாவில் போட்டால் அந்த மசாலா கொஞ்சம் ஒட்டாமல் வரும், அதுக்கு தான்.
எஸ் அம்மா, எனக்கு வருமா ஃபிஷ் வருமா?
என்ன ஃபிஷ் வருமா?
டவுட்டு ஃப்ரை நீ பண்ணுறது பார்த்தேன்.
ஏன்?
இல்லைம்மா, சின்ன டவுட்டு, அவ்வளோதான்.
சரி வறுக்கட்டும்.
இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஃபிஷ்.
உனக்கு அந்த இது அரிசி மாவு போடாமல் செய்யவா?
ஆமாம்மா, ஃபிஷ்ஷு வந்து நல்லா ஃப்ரை ஆகுது.
சரி,
நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஃபிஷ்ஷு.
ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டே இருக்கு பாரு. கலர் வந்துச்சா? மொறு மொறுன்னு வந்துடும்.
ம். காய்ஸ், நம்மளோட மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்,
இது என்ன டெக்கரேஷனா? இப்படி வை டெக்கரேஷன்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லெமனை இப்படி வை. ஓகேயா?
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.